ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு முகம் ஒரு கலரில் இருக்கும், கழுத்து ஒரு கலரில் இருக்கும், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும், நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி அன்ஈவன் ஸ்கின் டோனாக இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பேக்கை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த பேக்கை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த பேக்கை நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன் வீக் மட்டும் நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் கழுத்தில் உள்ள கருமை, கையில் உள்ள கருமை, காலில் இருக்கிற டேனு, இந்த மாதிரி எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான நம்ம ஒரு பேக் தான் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த பேக்கை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஷாம்பு தாங்க ஆட் பண்ண போகிறேன். எந்த பிராண்ட் ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெறும் ஒரு ரூபா பேக்கெட் தான், ஒரு பேக்கெட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் சன்சில்கில். இப்போ நம்ம ஒரு ரூபா பேக்கெட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூடவே வந்து நம்ம கோல்கேட் பேஸ்ட்டு தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோல்கேட் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதையவே நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு இதனுடைய பல்ப்பை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். நம்ம அப்படியே ஆட் பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும், அந்த சின்ன சின்ன விதைகள் மாதிரி அப்படியே நிற்கும், டிஸ்டர்பாக இருக்கும் நமக்கு அப்ளை பண்ணும்பொழுது. அதனால் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு இதில் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு லெமன் ஒத்துக்காது, அதனால் நான் வந்து தக்காளியை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இது கூடவே வந்து அடுத்து நம்ம மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. எதை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் மஞ்சள் தூள் அல்லது கஸ்தூரி மஞ்சள் தூள் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து கோகோனட் ஆயில் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். வேறு எந்த ஆயிலும் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. அவ்வளவுதாங்க, நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு க்ரீம் மாதிரி வந்துடும். அப்படியே அப்ளை பண்ணுறது நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். கோல்கேட் ஆட் பண்ணுறதுனால நீங்கள் ஏதாவது ஸ்கின்ல ப்ராப்ளம் வருமோ அப்படிலாம் நினைக்கவே வேண்டாம். நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும், சூப்பராக ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். அதேமாதிரி நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணுறதுனாலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஏன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறோம் இதில் அப்படின்னா நல்ல ஒரு கிருமி நாசினி, அதனால் நம்ம மஞ்சள் தூளையும் ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஸ்கின் டோனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், நல்லா ஒரு பிரைட்டாக காட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இந்த பேக்கை வந்து எங்கே நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கை, கழுத்து, கால்கள் எல்லா இடத்துலையும் சூப்பராக நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விட்டு ஒரு பேக் ஒன்று ரெடி பண்ணி அதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா போதும், செம்மையான ரிசல்ட் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் ஆகணும். கருமையாக இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த இடம்லாம் நல்லா பிரைட்டாயிரும். இப்போ என்னுடைய கைகளில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு பிரைட் ஆகுதுன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸில் மட்டும் அப்ளை பண்ணாமல் நெக்கு பகுதியில் அப்ளை பண்ணிக்கோங்க, கைகளில் அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் ஆயிருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க. இப்போ கை கால்களில் எந்த இடத்துல நமக்கு டேன் இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா அந்த கையை வச்சு நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ண ஸ்க்ரப் பண்ண நல்லா டர்ட்ஸ் எல்லாம் வெளியே வந்து நல்லா ஒரு பிரைட் ஆயிரும். இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் ஆகும். இந்த பிரைட்னஸும் நம்ம பெர்மனண்ட்டாக இருக்கும் நமக்கு, திரும்பவும் டேனெல்லாம் ஆகாது. அந்தளவுக்கு நல்ல ஒரு பிரைட் ஆயிரும். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம தக்காளி பழத்தை பிழிஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளி பழத்தை இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நெக்கு பகுதியிலலாம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த செயினெல்லாம் போட்டு நிறைய பேர்த்துக்கு அந்த இடத்துல கருமையாக இருக்கும். அந்த கருமையெல்லாம் உடனே எடுத்துரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கையை வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு பேக்கு தான் போட போகிறோம். ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுலையே நம்ம பேக் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. கிராம் ஃப்ளார் மாத்திரம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு பேக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா திக்காக இருக்கிற மாதிரி, அதாவது பேக் போடுற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கைகளில் அப்ளை பண்ண போகிறோம். எந்த இடத்துலலாம் நீங்கள் இந்த க்ரீமை அப்ளை பண்ணி நம்ம ஸ்க்ரப் பண்ணமோ அந்த இடங்களில் இந்த பேக்கை நம்ம போட்டுக்கலாம்.
நான் உங்களுக்கு என்னுடைய கைகளில் தான் போட்டு காட்டினேன். அந்த இடத்துலையே இந்த பேக்கை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கோங்க. ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் கூட எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய கையில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். இந்த பேக்கை வந்து நீங்கள் டெய்லியும் போடணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு அதிகமான கருமையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒன் வீக்குக்கு நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நல்லா கருமையெல்லாம் சூப்பராக நல்லா எடுத்துரும். இந்த பேக்கை நீங்கள் ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ண வேண்டாம். அதை தவிர கழுத்து, கை, கால்கள் இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அதிகமாக டேன் ஆயிருக்கோ அந்த இடங்கள்ல நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வாங்க. அதிகமாக இருந்தால் மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த பேக்கை ரெகுலராக பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப கருகருகருன்னு பிடிச்சிருக்கும் இந்த கழுத்து பகுதியிலலாம், சுத்தமாக எது போட்டாலும் போகாதுங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா திக்காக பாருங்கள் அப்ளை பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும், நல்லா இறுக்கி பிடிச்சிரும். நான் என்னோடய கையை கழுவுறப்பே காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு என் கை வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒரு போட்டுக்கோங்க. எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you, see bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.